வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். நரம்பியல் விஞ்ஞானி ஆண்ட்ரூ ஹியூபர்மேன் அவர் ஜே செட்டி பாட்காஸ்ட்ல பேசினதை வச்சுதான் இந்த அலசல். முக்கியமா நட்பு, அப்புறம் அந்த பாதுகாப்பு உணர்வு, ஏத்துக்கப்படுற தன்மை, இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற அறிவியல், நம்மளோட நல்வாழ்வுக்கு உதவுற எளிய வழிகள், இத பத்தி தான். நோக்கம் என்னன்னா உங்க வாழ்க்கைக்கு பயன்படுற மாதிரி சில முக்கியமான விஷயத்தை இதுல இருந்து எடுக்கணும். சரி, ஆரம்பிக்கலாமா? பாதுகாப்பு, ஏத்துக்கப்படுறது, இது ஏன் நம்ம மூளைக்கு இவ்ளோ அடிப்படையா இருக்கு?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம மூளை வந்துட்டு அது ஒரு சமூக உறுப்புன்னு சொல்லலாம். சமூக தொடர்புகளுக்கான மூளையோட சுற்றுகள் பாதுகாப்பு உணர்வோடையும் ஏத்துக்கப்படுற உணர்வோடையும் ரொம்ப ஆழமா பிணைஞ்சிருக்கு. ஹைப்போதாலாமஸ் மாதிரி சில பகுதிகள் இதுல முக்கிய பங்கு வகிக்குது. முக்கியமா பாருங்க, நம்ம மூளை ஒரு கணிப்பு இயந்திரம் மாதிரி.
கணிப்பு இயந்திரமா? அதாவது
அதாவது அடுத்து என்ன நடக்கும்னு அது தொடர்ந்து கணிச்சுக்கிட்டே இருக்க முயற்சி பண்ணும். இந்த கணிக்கக்கூடிய தன்மை அதுதான் வந்துட்டு பாதுகாப்பு உணர்வோட அஸ்திவாரம்.
ஓ, சரி சரி. இது நட்பு கூட எப்படி பொருந்தது? ஹியூபர்மன் வந்துட்டு நண்பர்கள்ட்ட இருந்து வர்ற குட் மார்னிங் மெசேஜ் பத்தி சொன்னது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. ஒரு சாதாரண மெசேஜ்க்கு இவ்ளோ பவரா?
ஆமா ஆமா, அதுக்கு பின்னாடி ஆழமான நரம்பியல் உண்மை இருக்கு. பாருங்க, நம்ம மூளைக்கு வந்து பெரிய பெரிய உரையாடல் மட்டும் இல்ல, டெய்லி ஒரு சின்ன உறுதிப்படுத்தல் தேவைப்படுது. நான் இந்த குழுவுல இருக்கேன், எல்லாம் சரியா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
அந்த காலத்துல காலையில ஒருத்தர் முகத்தை பார்த்தா கிடைக்கிற உணர்வு மாதிரி சொல்றீங்களா?
கரெக்ட், அதேதான். இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல ஒரு சிம்பிளான ரெகுலரான குட் மார்னிங் மெசேஜ் அந்த பழைய மூளையோட தேவைய பூர்த்தி செய்யுது. எப்பவாச்சும் ரொம்ப நேரம் பேசுறத விட இந்த மாதிரி சின்னதா ஆனா நிலையா வர்ற தொடர்பு அது ஒரு ஆழமான பாதுகாப்பு உணர்வை தருது.
ஓ,
நம்ம மூளையோட பாதுகாப்பு சுற்றுகளை அமைதிப்படுத்துது. இதனால மன ஆற்றல் வந்து வேற கிரியேட்டிவான விஷயங்களுக்கு போகுது. இதுதான் அதுல இருக்கிற ஆச்சரியம்.
ஆமா இல்ல, நாம எப்பவுமே பெரிய விஷயங்களை யோசிக்கிறோம். ஆனா இந்த சின்ன சின்ன தினசரி தொடர்புகள் தான் பேஸ்மெண்ட் மாதிரி இருக்கு. ஆனா இந்த பாதுகாப்பு கணிக்கக்கூடிய தன்மை பத்தி பேசும்போது அவர் காலையில சூரிய ஒளி பார்க்கறது, குளிர் தண்ணியில குளிக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமான விஷயங்களையும் சொன்னாரு. இது கொஞ்சம் முரணா தெரியுதே. பாதுகாப்புக்கும் கஷ்டமான ஒரு பழக்கத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இது ஒரு நல்ல கேள்வி. இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. நம்ம நரம்பு மண்டலம் இருக்கே, அது கஷ்டமான விஷயத்துலயும் கணிக்கக்கூடிய தன்மைய விரும்புது.
அப்படியா?
ஆமா, ஆனா அது வந்து அந்த வேலையோட கடினத்தன்மையில இல்ல, அதோட விளைவோட கணிக்கக்கூடிய தன்மையில இருக்கு. அதாவது காலையில வெயில்ல நின்னா கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கும், சில்லுன்னு தண்ணியில குளிச்சா ஒரு மாதிரி புத்துணர்ச்சி கிடைக்கும். இது நமக்கு தெரியும் இல்லையா?
ஆமா, தெரியும்.
இந்த மாதிரி கணிக்கக்கூடிய விளைவுகள் அது வந்து நம்ம உடம்போட உள்ளமைப்ப ஒரு நிலையில வைக்குது, மன அழுத்தத்தை குறைக்குது. இது ஒரு மாதிரி நாமளே ஒரு கணிக்கக்கூடிய சின்ன கஷ்டத்தை கொடுத்து நரம்பு மண்டலத்தோட கண்ட்ரோல் உணர்வை ஹேக் பண்ற மாதிரி.
ஓஹோ, இன்ட்ரெஸ்டிங்.
ஹியூமன் சொல்ற மாதிரி எல்லாத்தையும் செய்யணும்னு இல்ல. நமக்காக சில நிலையான கணிக்கக்கூடிய பழக்கங்களை வச்சு ஒரு அடித்தளம் அமைச்சாலே போதும்.
சரி, அப்போ இந்த கணிக்கக்கூடிய தன்மை, பாதுகாப்பு உணர்வு, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில வர்ற கவலை இல்ல திரும்ப திரும்ப வர நெகட்டிவ் எண்ணங்கள், இதை சமாளிக்க எப்படி உதவும்?
அதுக்கு ஹியூமன் சொல்ற ஒரு டூல் தான் NSDR, அதாவது நான் ஸ்லீப் டீப் ரெஸ்ட், இல்லனா யோகா நித்ரான்னு சொல்லுவாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன்.
இதோட வேலை ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். இது நம்ம கவனத்தை வெளியில இருக்கிற சிந்தனை, செயல், அதுல இருந்து திருப்பி நம்ம உள் உணர்வுகளுக்கு, உடம்புக்கு திருப்புது. இது டோபமைன் அளவை சீராக்கி REM தூக்கம் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு ஆழ்ந்த ஓய்வு தருது. ஓயாம ஓடுற எண்ணங்களுக்கு ஒரு பிரேக் மாதிரி.
சரி சரி.
இதோட சேர்த்து இன்னொரு முக்கியமான விஷயம், ஆன்டீரியர் மிட்சிங்குலேட் கார்டெக்ஸ், AMCCன்னு சொல்லுவாங்க.
AMCC, அது என்ன?
அது மூளையோட ஒரு பகுதி. நீங்க செய்ய விரும்பாத ஆனா செய்ய வேண்டிய ஒரு கஷ்டமான விஷயத்தை நீங்க செய்யும்போது இந்த பகுதி பலமாகுது. உதாரணத்துக்கு காலையில அலாரம் அடிச்சதும் எந்திரிக்கிறது கஷ்டமா இருக்கும். ஆனா செஞ்சா அந்த நாள் பூரா ஒரு மன உறுதி இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
செய்யும்போது இந்த பகுதி வளருது. நம்ம மன நெகிழ்வுத்தன்மை, அதாவது ரெசிலியன்ஸ் அதிகமாகுது. இந்த நெகிழ்வுத்தன்மை எதுக்கு உதவுதுன்னா, ஏதாவது கருத்து வேறுபாடு வரும்போது இல்ல ஒரு சங்கடமான சூழல்ல மனசு உடைஞ்சு போகாம இருக்க இது ரொம்ப முக்கியம்.
ஆஹா, ஒரு சாதாரண குட் மார்னிங் மெசேஜ், ஒரு Cold Shower, ஒரு பிடிக்காத விஷயத்தை செய்யற மன உறுதி, இது எல்லாத்துக்கும் நம்ம பாதுகாப்பு உணர்வோட இவ்வளவு ஆழமான நரம்பியல் தொடர்பு இருக்கா? நிஜமாவே ஆச்சரியம்தான்.
நிச்சயமா. சுருக்கமா சொல்லணும்னா ரெண்டு விஷயம். ஒன்னு, உறவுகள்லயோ இல்ல பழக்க வழக்கங்கள்லயோ கணிக்கக்கூடிய தன்மையை உருவாக்குறது மன ஆற்றலை மிச்சப்படுத்தி மனநலத்தை மேம்படுத்துது. இன்னொன்னு, நாமளே தேர்ந்தெடுக்கிற சில அசௌகரியங்களை ஏத்துக்கிறது, அது நம்ம மன உறுதியை வளர்த்து வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களை சமாளிக்க தயார்படுத்துது.
அப்போ இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, ஒரு சின்ன கேள்வி யோசிக்கிறதுக்கு. நீங்க செய்ய கொஞ்சம் தயங்கல, ஆனா அதை தொடர்ந்து செஞ்சா உங்க மன உறுதியையும் அந்த AMCய பலப்படுத்தி உங்க பாதுகாப்பு உணர்வையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சின்ன கணிக்கக்கூடிய செயல் எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை அதை இன்னைக்கே ஆரம்பிக்கலாமே.